இப்போ அஞ்சாவது பாசுரம். பான் தேன் வண்டரையும் குழலார்கள் பல்லாண்டிசைப்ப ஆண்டார் வையமெல்லாம் அரசரா அரசாகி முன்னாண்டவரே மாண்டார் என்று வந்தாரந்தோ மனை வாழ்க்கை தன்னை வேண்டேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. பான் தேன் வண்டரையும் குழலார்கள், அந்த வண்டுகள்லாம் பாடுறதான். பான்னா பாடுறது, பண் புரியுதா? பாடுகின்ற வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலை உடைய பெண்கள் அவர்கள்லாம் பல்லாண்டிசைப்ப, அவர்கள்லாம் பல்லாண்டு சொல்லும்படியாக அந்த ராஜா வரார். இப்போ பல்லாண்டு சொல்கிறான். யாரெல்லாம்? பான் தேன் வண்டரையும் குழலார்கள் பல்லாண்டிசைப்ப ஆண்டார் வையமெல்லாம் அரசாகி அரசனாகி இந்த வையமெல்லாம் ஆண்டார்கள் அப்படின்னு சொல்லின்று பல்லாண்டிசைக்கும்படியாக இருந்தவர்கள். முன் ஆண்டவரே மாண்டார் என்று வந்தார் அந்தோ, யாரோ ஒருத்தர் வேகமாக ஓடி வர்றார், அந்த ராஜா தவறி போயிட்டார் அப்படின்னு சொல்கிறார். அதைத்தான் அப்படி சொல்கிறார். என்ன வந்தார்னா வேற யாரோ ஒருத்தர் வந்து சொன்னார் என்று சொல்லும்படியாக மாய்ந்து போனார் அப்படின்லாம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சல? கற்பனை பண்ணிக்கோங்க, அவங்க உங்கள்கிட்ட விட்டுறேன். முன் ஆண்டவரே மாண்டார் என்று வந்தார் அந்தோ மனை வாழ்க்கை தன்னை வேண்டேன். என்னடா அரண்மனையை பற்றி பேசுகிறார், கடைசியில் மனை வாழ்க்கையை பற்றி சொல்கிறாரேன்னா எல்லாம் ஒன்று தான்னு புரிஞ்சுக்கணும். நாம் மனை வாழ்க்கையும் அரண்மனை வாழ்க்கையும் நம்ம வீட்டில் ராஜாவாக தான் இருந்தோம், என்றைக்கோ ஒரு நாள் காணாமல் போகிறோம் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நம்ம மனை வாழ்க்கையை சொல்கிறார், எங்கள் மேலே அரசனை பற்றி சொல்கிறார். அந்த வித் அந்த இதை நீங்கள் லிங்க் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் கற்பனைக்கு விடுறேன், புரிஞ்சுதா? மனை வா அந்தோ மனை வாழ்க்கை வேண்டேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. படிக்கலாமா? பாண்டேன் வண்டரையும் குழலார்கள் பல்லாண்டிசைப்ப ஆண்டார் வையமெல்லாம் அரசாகி முன் ஆண்டவரே மாண்டார் என்று வந்தார் அந்தோ மனை வாழ்க்கை தன்னை வேண்டேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவாறு செய்ய கில்லேன் மல்லா மல்லமருள் மல்லர் மாள மல்லணர்த்த மல்லா மல்லலம் சீர் மதில் நீர் இலங்கை அழித்த வில்லா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவாறு செய்யகில்லேன். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமான்னு கண்ணதாசன் எழுதினார். அதே மாதிரி தான் இங்கே இந்த ஐம்புலன்கள் சொல்கிற வழியிலெல்லாம் நான் செல்லகில்லேன், இனிமேல் என்னால் போக முடியாது. கில்லேன்னா இயலாது என்னால் அப்படின்னு அர்த்தம். அதை கண்டா க கல்லா அன்புல ஐம்புலன்கள் அவைகளுக்கு அறிவு இல்லை. கல்லான அறிவில்லாதவர்கள். கல்லா அப்படி புரியுதா? கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவாறு செய்யகில்லேன் மல்லா மல்லமருள் மல்லர் மால மல்லடர்த்த மல்லா. மல்லான்னா மல்யுத்தம் செய்கின்றவன் அர்த்தம். புரிஞ்சுங்களா? பெருமாளுக்கு மல்லாண்ட திண்டோள் அப்படின்னு சொன்ன மல்லர்களை வென்ற திந்தோளை உடையவன். அதனால பெருமாளையும் மல்லான்னே கூப்பிடலாம். மல்லா மல்லமருள் மல்லர் மல்லன் மாள மல்லடர்த்த மல்லா. ரொம்ப குழப்பிட்டார் நம்மளை. மல்லா மல்ல மல்லமருள் மல்ல மல்லமருள்னா யுத் அமர்னா சண்டை, மல்யுத்தத்துலங்கிறத வார்த்தையை மல் அமருள்னு போட்டிருக்கார். மல்லா மல்லமருள் அமருள் அமர்னா சண்டை, மல்லமருள் மல்லர் மாள அவர்கள் அழியும்படியாக மல்லடர்த்த மல்லா. புரியுறது உங்களுக்கு? ஒன்றும் கஷ்டம் இல்லை. மல்லலம் சீர் மதிர் நீர் இலங்கை அழித்த வில்லா. மல்லலம் சீர் அப்படின்னா அழகிய புகழை உடைய, மல்லெல்லாம் மண்டி கிடக்கிற அழகிய சீரை உடைய திரு ஸ்ரீலங்கா லங்கைன்னு சொல்றாருன்னு புரிஞ்சுக்கோங்க. மல்லலம் சீர் மதில் நீர் இலங்கை, மதிலும் சூழ்ந்திருக்கு நீரும் சூழ்ந்திருக்கு, இல்லை நீரே மதிலாக இருக்கிறது அப்படின்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். மதில் நீர் இலங்கை அழித்த வில்லா அப்படின்னு ராமனை கூப்பிடுறார். மேலர்த்த மல்லர்த்த மல்லன் கிருஷ்ணனை கூப்பிடுறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? அந்த மல்லர் கிருஷ்ணன், இந்த இந்த வில்லா ராமன். வில்லா நின்னடைந்தேன் திருவிண்ணகர்மேகவனே. படிக்கலாமா? கல்லா ஐம்புலன்கள் அவை கண்டவாறு செய்யகில்லேன். மல்லா மல் அமருள் மல்லர் மாள மல்லடர்த்த மல்லா மல்லலம் சீர் மதில் நீர் இலங்கை அழித்த வில்லா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேகவனே.
நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
வேறாயான் இறந்தேன் வெகுளாது மனக்கொள் எந்தாய். ஆறாவென் நகரத்து அடியேனை இடக்கருதி கூறா ஐவர் வந்து குமைக்க குடிவிட்டவரை தேராது உன்னடைந்தேன் திருவிண்ணகர் மிகவனே. வேறாயான் இறந்தேன், நான் இப்போ வேண்ட போகிறது வித்தியாசமாக இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். வே வேறு வகையாக நான் உன்னை நான் உன்னை யாசிக்கிறேன் அப்படிங்கிறத வேறா யான் இறந்தேன் வெகுளாது மனக்கொள் எந்தாய். நீர் வந்து கோவிச்சுக்கூடாது, கோவிச்சுக்காம நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன். புரிஞ்சுதா? வேறு மாதிரியாக நான் உண்மை யாசிக்கப் போகிறேன், கோபிக்காது நான் சொல்வதை கேளும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். என்ன சொல்ல போறார்? ஆறாவென் நகரத்து அடியேனை இடக்கருதி கூறா ஐவர் வந்து குமைக்க குடிவிட்டு அவரை. நீர் என்ன பண்ணீர்? நம்ம நம்மாழ்வார் பாசுரம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். உன்னிலாவிய ஐவரால் குமை தீற்று என்னை உன் பாத பங்கயம் நன்னிலா வகையே நலிவான் இன்னம் எண்ணுகின்னாய் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவார் நம்மாழ்வார். இந்த ஐம்புலன்களை கொடுத்து உம்மிட நான் வராதபடி நீர் பார்த்து கொள்கிறீர்னு சொல்வார் நம்மாழ்வார். அதே மாதிரி இவர் என்ன சொல்றார், என்ன நரகத்தில் போடுறதுக்கோசரம் இந்த ஐவே அஞ்சு பேரை நீர் அமைக்க அம் அனுப்பிச்சிருக்கீர். புரிஞ்சுங்களா? குமைக்கன்னா பிளான் பண்ணுறது, இவனுக்கு எனக்கு எதிராக சதித்திட்டம் செய்வது. அதாவது என்ன பண்றா, இந்த ஆறாவென் நகரத்து ஆறாவென் நரகத்து அடியேனை இடக்கருதி. உங்களுக்கு புரியுது? இது கூறாய்வர் வந்து ரொம்ப ஷார்ப்பானவர், ரொம்ப கொடுமையானவர்கள். கூறாய்வர் வந்து குமைக்க குடிவிட்டு நேருமங்களை உடம்புல ஏற்றி விட்டீர் இவர்களெல்லாம். புரிஞ்சா? இவர்களையும் புரிஞ்சுது. அவரை தேராது உன்னடைந்தேன், அவர்களை நம்பாது அவர்களை விலக்கி நின்னடைந்தேன் அப்படின்னு சொல்றார். புரிஞ்சா? அதான் புரிஞ்சா உங்களா கற்பனை புரி ஏன் பெருமாள்கிட்ட வேறாயான் இறந்தேன்னு சொன்னா பெருமாளை கம்ப்ளைண்ட் பண்றார். நீர் அமை நீர் அனுப்பிச்சீர் சுவாமி, அவளை நான் தேராது உம்மிடம் வந்தடைந்தேன் அப்படின்னா அவள் என்ன நரகத்துக்கு கூட்டின்னு போவா, உங்ககிட்ட வந்தா நான் மோட்சத்துக்கு போகலாம் அப்படின்லாம் கற்பனை பண்ணுவோம். சேர்ந்து படிக்கலாமா? வேறாயான் இறந்தேன் வெகுளாது மணக்கொள் எந்தாய் ஆறாவென் நரகத்து அடியேனை இடக்கருதி கூறா ஐவர் வந்து குமைக்க குடிவிட்ட அவரை தேராது உன்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே குமைக்க குடிவிட்டு அவரை தேராது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க நீங்க. புரியுதா? அடுத்த பாசுரம் தீவாய் சாரி தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல் மேவா நரகத்து இட உற்று விரைந்து வந்தார் மூவாவானவர் தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. இந்த அஞ்சு பேர் இருக்கா பாருங்க, நமக்கு நல்ல சந் நல்ல சுகமெல்லாம் தருவதாக பக்கத்தில் இருப்பான், நல்லது செய்கிற மாதிரி இருப்பாங்கிறத தான் முதல்ல எழுதியிருக்கார். தீவா தீவாய்வல் வினையார், இந்த ஐந்து பேரும் தீவாய்வல் வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல், நமக்கு நல்லது செய்கிற மாதிரின்னு அர்த்தம். புரியுதா? மேவாவென் நரகத்து இட மேவா நன்னகர் மேவா வெண்ணரகத்து இட, என்ன நரகத்தில் போடுறதுக்கோசரம்னு அர்த்தம். இட உற்று விரைந்து வந்தார், வேகமாக என்னிடம் வந்து சேர்ந்தார்கள் இந்த ஐந்து பேரும். இட உற்று, இடருற்றுன்னு சில புத்தகத்தில் எழுதியிருக்கு, பெரியவா அர்த்தம் இருக்கும்போது இட உற்று விரைந்து வந்தார். புரியுதா? இட உற்று விரைந்து வந்தார். மூவா மூ வானவர் தம் முதல்வா, மூவானா எப் வயதா எப்பொழுதும்னு அர்த்தம். மூவானா வயதாகாதவன் அர்த்தம், எப்பொழுதும் ரொம்ப பழமையானவன் அர்த்தம். மூவா மானவர்த்தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா, சந்திரனுடைய அவனுடைய சாபத்தை நீக்கினார் பெருமாள். அதான் மதிகோள், மதினா சந்திரன் திங்கள், அவனுடைய மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. படிக்கலாமா? தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல் மேவாவென் நரகத்து இடவுற்று விரைந்து வந்தார். மூவாவானவர் தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. போதார் தாமரையாள் புலவிக்குலவானவர் தம் கோதா கோதில் செங்கோல் குடை மன்னரிடை நடந்த தூதா தூமொழியாய் சுடர்போல் என் மனத்திருந்த வேதா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த போதார் தாமரையாள் புலவி குலவானவர் தம் கோதா, ஏதோ சந்தேகம் வரும் இந்த இடத்துல. இது போதார் தாமரையாள்னா புரியுதுதான், தாமரை மலரில் இருக்கும் லக்ஷ்மி, லக்ஷ்மிக்கு ஒரு. அப்புறம் புலவின்னா பூமி பிராட்டி, குலவானவர்தம் கோதா அவர்களுக்கு தலைவனே அவர்களுக்கு நாதனே அப்படின்னு சொல்றது இருக்கு. பிரிவா அப்படி அர்த்தம் பண்ணியிருக்கா. போதார் தாமரையாள் கோதா புலவி கோதா குலவானவர்தம் கோதா அப்படின்னு மூணு பேருக்கு இந்த கோதா சேர்த்துக்கலாம்னு சொல்கிறோம். அர்த்தம் புரியுது. கோதான்னா நாதன், காப்பாற்றுகிறவன், தலைவன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். கோதில் செங்கோல் குடை மன்னரிடை நடந்த தூதா, செங்கோல் வச்சு கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே போன தூதன் அர்த்தம். இந்த இடத்துல நிறைய சந்தேகம்லாம் இருக்குது. கோதில்னா குற்றம் இல்லாத செங்கோல் குடை மன்னரிடை அப்படின்னு போட்டிருக்கேன். இது என்னடா அவங்க அவங்களும் திருதராஷ்டிரர்களும் செங்கோல் கிடையாது, இவன் தான் இவர் தான் தர்மபுத்திரன் தான் நியாயமானவர், ரெண்டு பேருக்கும் மன்னரிடைன்னு போட்டிருக்கு, ரெண்டு பேருக்கும் அந்த செங்கோல் பொருத்தமா அப்படின்லாம் கேள்வி கேட்டு கொஞ்சம் நம்மளை குழப்பியிருக்கா. உங்கள்கிட்ட நான் விட்டுறேன் தான். ஆனால் புரியுது, இதில் ஒரு இதில் ஒரு பாயிண்ட் இருக்குன்னு நம்ம யோஜனை பண்ணுறதுக்கு. மன்னரிடைன்னா இவர்கிட்ட தர்மபுத்திரன்ட்டேருந்து போனார், அவர் செங்கோல் க செங்கோல் வச்சுக்கிறவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணி நாம் நிறுத்திக்கலாம். புரிஞ்சுங்களா? உங்ககிட்ட விட்டுறேன். இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கா எழுதியிருக்கா. செ கோதில் செங்கோல் குடை மன்னரிடை நடந்த தூதா தூமொழியாய். தூமொழியாய்னா ரொம்ப சிம்பிளாக அர்த்தம் எழுதியிருக்கா. பகவத்கீதையை சொன்னவனே, புரிஞ்சுங்களா? வேற ஒன்றும் இல்லை, நல்ல தூமொழி, அதை விட சுத்தமான மொழி இருக்க முடியாது. அதனால் தூமொழியாய் சுடர் போல் என் மனத்திருந்த வேதா, சுடர் போல் இருக்கிறாய், அறிவு ஒளியாக என்னிடம் இருக்கிறாய். சுடர்னா அறிவு ஒளியாக இருக்கிறாய். என் மனத்திருந்த வேதா. வேதம்னா என்ன சொல்றது, நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றது. ஸோ என்ன அந்தராத்மாவாக இருந்து நான் செய்ய வேண்டியவற்றை சொல்லி கொண்டிருப்பவனேன்னு அர்த்தம். நம்ம அந்தராத்மாவை பற்றி யோஜனை பண்ணுறது இல்லை. நம்ம மனசுக்குள்ளே அப்பப்போ தோணும், இதை பண்ணலாம் பண்ணக்கூடாது, கான்ஃப்ளிக்டில் இருக்கிற போது. அது யாரும் இல்லை, பெருமாள் தான் சொல்கிறார் அப்படின்னு நாம் புரிஞ்சுட்டா அவர் சொல்கிற வழியிலே போவோம். அதுதான் மனசாட்சின்னு சொல்கிறோம், அந்தராத்மான்னு சொல்கிறோம். அது சொல்லும் இதை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லும். பண்ணாமல் இருந்தால் நல்லது. அந்த வேதா தான் இங்கே புரிஞ்சுங்களா? புரியுதா? தூமொழியாய் சுடர் போல் என் மனத்திருவன் மனத்திருந்த வேதா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. படிக்கலாமா? போதார் தாமரையாள் புலவி குலபானவர்தம் கோதா கோதில் செங்கோல் குடை மன்னரிடை நடந்த தூதா தூமொழியாய் சுடர்போல் என் மனத்திருந்த வேதா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர்கோன் மறுவார் ஊனார் வேற்கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார் கோனாய் வானவர்தம் குடிமாநகர் கூடுவரே. தேனார் பூம்புறவில், புறவுன்னா சோலைகள், புரிஞ்சுங்களா? பூ பூங்காக்கள். தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை, அந்த பொழில்கள் சூழ்ந்த அந்த உப்பிலியப்பன் நகரில் வானாரும் மதில் சூழ் வான் உயர்ந்த மதில்கள் இருக்கிற வயல் மங்கையர்கோன் திருமங்கை ஆழ்வார். மங்கையர்கோன்னா திருமங்கை ஆழ்வார், திருமங்கை ஆண்டு கொண்டிருப்பவர். மறுவார் ஊனார் வேர்க்கலியன், மறுவார்னா எதிரிகளுடைய மாம்சம் அவருடைய வேலில் எப்பயுமே இருக்கும். என்ன குத்தி அந்த கரை இருக்கும். போன பாசுரத்தில் கூட படித்தோம், கரை படிந்த வேல் இருக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கு. அதான் மற்ற எதிரிகளுடைய இரத்த கரை அது. அதே தான் இங்கே இருக்கார், ஊன்னு எழுதியிருக்கார். மறுவார் ஊனார் வேர்க்கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார். இந்த தமிழ் மாலை வல்லார்கள் கோனாய் வானவர்தம் கொடிமாநகர் கூடுவரே பராவத்திற்கு போவார்கள் சொல்றார். சேர்ந்து படிக்கலாமா? தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை வானாரும் மதில் சூழ் பங்க.
வயல் மங்கையர்.